ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து செவன்ட்டி நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். So there is one time opportunity. ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்குதுங்க. தயவு செய்து ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுடைய உயரத்தை எட்டாமல் நீங்கள் இறந்து விடாதீங்க, செத்து விடாதீங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வாழ்வில் முன்னேற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், விதிக்கப்பட்ட நமக்கான ஒரு இடம்ன்றது உயரத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அதை அடையாமல் நாமல் இறந்து போகக்கூடாது, செத்து விடக்கூடாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் இவ்வுலகில் பிறக்கப்பட்ட மாணவிகள், மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து எல்லா திறமைகளும் இருக்குது. இதை நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. It's a right way, it's a good direction. Definitely you go to be success to definitely to in the heights. சரிங்களா? அந்த உயரத்தை நீங்கள் எட்டுவீங்க, கவலைப்படாதீங்க. ஸோ நீங்கள் உயரத்தை அடையிற வரைக்கும் காத்துட்ருங்க. opportunity டக்குன்னு வந்து உங்களை தூக்கி விட்டு லிஃப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ லிஃப்ட் மாதிரி தாங்க நமக்குன்னு ஒருத்தவங்க தூக்கி விடுறதுக்கு கடவுள் ரூபத்தில் இறக்குவார். அதை வந்து கை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அந்த லிஃப்ட்டை கிஃப்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கணும். எல்லாரோட லைஃப்லேயும், ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்லேயும் அது ஒரு டீச்சராக இருக்கலாம், இல்லை அது ஒரு நண்பனாக இருக்கலாம், ஒரு நண்பியாக இருக்கலாம், இல்லை ஒரு ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை ஒரு பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு மதர் இன்லாவாக இருக்கலாம், இல்லை father in whatever it is, ஒரு நபர் யாருன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா.